புதுச்சேரி சட்டசபை கூட்டத்தொடரில் சபாநாயகர் முன்பு தர்ணாவில் ஈடுபட்டதால் சஸ்பெண்ட் செய்யப்பட்ட சுயேட்சை எம்எல்ஏ நேரு சட்டசபை காவலர்களால் குண்டுக்கட்டாக தூக்கி வெளியேற்றப்பட்டார். புதுச்சேரி சட்டசபை இன்று கூடியது. சபாநாயகர் செல்வம் குரல் வாசிப்பு சபை நிகழ்வுகளை தொடங்கினார். அப்போது சுயேட்சை எம்எல்ஏ நேரு நம்பிக்கையில்லா தீர்மானத்தை எதிர்கொள்ளாத சபாநாயகருக்கு சபையை நடத்த தகுதியில்லை என அவசியமாக கூறினார். ஆனாலும் சபாநாயகர் செல்வம் தொடர்ந்து சபை நிகழ்வுகளை நடத்தினார். இதனையடுத்து சபாநாயகர் இருக்கை முன்பு சென்று தரையில் அமர்ந்து சுயேட்சை எம்எல்ஏ நேரு தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்டார். இது சட்டவிரோதம், ஜனநாயக விரோதம், அவமானகரமான செயல் என கூறி கோஷம் எழுப்பினர். இதனால் சபையில் பரபரப்பு நிலவியது. இதனிடையே சபைக்குள் பாஜக எம்எல்ஏக்களும் ஆதரவு அளிக்கும் சுயேட்சை எம்எல்ஏக்களும் சபையின் உள்ளே வந்தனர். அப்போது தர்ணா செய்த நேரு எம்எல்ஏ சபாநாயகர் மீது நம்பிக்கையில்லா தீர்மானம் அளித்த சுயேட்சை எம்எல்ஏக்கள் அங்காளன், சிவசங்கர் ஆகியோரை அழைத்தார். அவர்களும் நேரு எம்எல்ஏவுடன் சபாநாயகர் இருக்கை முன்பு அமர்ந்து தர்ணாவில் ஈடுபட்டனர். இருப்பினும் சபாநாயகர் தொடர்ந்து சபை நிகழ்வுகளை நடத்தினார். இரங்கல் தீர்மானத்தின் மீது எதிர்க்கட்சித் தலைவர் சிவாவை பேச சபாநாயகர் அழைத்தார். அப்போது நேரு எம்எல்ஏ சட்டமன்றத்தில் எதிர்க்கட்சித் தலைவர் தான் சக உறுப்பினர்களின் உரிமைகளை பெற்று வருகின்றனர் என விமர்சித்தார். இதனையடுத்து எதிர்க்கட்சித் தலைவர் சிவா சபாநாயகர் செல்வத்திடம் அவையை தொடர்ந்து நடத்த ஏதாவது ஒரு முடிவெடுங்கள், எங்கள் உரிமைகள் மீறப்படுகிறது, சொந்த பிரச்சனைகளுக்காக உங்களுக்கு ஆதரவாக செயல்பட முடியாது, அரசுக்கு ஆதரவு தருகிறீர்கள், சபாநாயகரை எதிர்க்கின்றீர்கள், உங்களுக்கு வெட்கமா இல்லையா, சூடு சொரணை இல்லையா என கேட்டார். அப்போது எம்எல்ஏ தொடர்ந்து கோஷம் எழுப்பினார். அவருக்கு ஆதரவாக சுயேட்சை எம்எல்ஏக்கள் அங்காளன், சிவசங்கரும் பேசினர். இதனையடுத்து சபாநாயகர் செல்வம் சட்ட விதிகளுக்கு எதிராக செயல்படும் நேரு எம்எல்ஏவை கூட்டத்தொடர் முழுவதும் சஸ்பெண்ட் செய்வதாகவும் அவரை அவையிலிருந்து வெளியேற்றும்படியும் சபை காவலர்களுக்கு உத்தரவிட்டார். இதனையடுத்து சபை காவலர்கள் நேரு எம்எல்ஏவை குண்டுக்கட்டாக தூக்கி வெளியேற்றினார்கள். மற்ற இரண்டு சுயேட்சை எம்எல்ஏக்களும் தங்கள் இருக்கைக்கு வந்து அமர்ந்தனர். புதுவை சபாநாயகர் செல்வம் சட்ட மன்ற விதிகள் மரபுகளுக்கு எதிராக தொடர்ந்து செயல்படுவதாக கூறி அவர் மீது நேரு எம்எல்ஏ நம்பிக்கையில்லா தீர்மானத்தை சட்டசபை செயலரிடம் அளித்திருந்தார். அவர் அதனைத் தொடர்ந்து சுயேட்சை எம்எல்ஏக்கள் அங்காளன், சிவசங்கர் ஆகியோரும் நம்பிக்கையில்லாத தீர்மானத்தை அளித்திருந்தனர். இந்த தீர்மானத்தை சட்ட விதிகளின்படி விவாதத்திற்கு அனுமதிப்பேன் என சபாநாயகர் செல்வம் கூறியிருந்தார். ஆனால் இன்றைய சட்டமன்ற அலுவல் பட்டியலில் இது இடம்பெறவில்லை. இதை கண்டித்து சுயேட்சை எம்எல்ஏக்கள் இந்த போராட்டத்தில் ஈடுபட்டனர்.